எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ப்ளவுஸுக்கு கைக்கு துணி பத்தலை அப்படின்னா, இப்போ பாருங்கள், இது நல்ல குண்டான உடம்பு இருக்கிற கை, இதுக்கு துணி பத்தலை அப்படின்னா எப்படி ஜாயின் போட்டு டீசெண்டாக நீட்டாக இருக்கிற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பற்றின வீடியோ இது, சரிங்களா? இது ஒரு பெரிய பார்டர் இருக்கிற ப்ளவுஸு. கீழே இருக்கிற பெரிய பார்டர் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் வந்திருக்கு. ரெண்டு கையுமே ஒன்று இது, இன்னொன்று இது, இவ்வளோ தான் இருக்குதே, ஜாஸ்தியாகவே இல்லை அளவுகள் இவ்வளோ தான் இருக்குது. இதில் நம்ம எப்படி ஜாயின் போடலாம் அப்படின்றதுக்காக உங்களுக்கு அழகாக இதை எப்படி தைக்கிறது ஜாயின் போட்டு அப்படின்றதுக்காகவும் இந்த வீடியோ, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகலம் இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு டேப் வச்சு அளந்து எடுத்துக்கணும். இந்த துணியில் கையினுடைய அகலம் அளவு சட்டையில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு டேப் வச்சு நீங்கள் இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. எடுக்கும்போது இது 9, 9.25 இன்ச் கிட்ட இருக்குது, 9.25 இன்ச் இருக்குது. இது இந்த மாதிரி பிடிச்சி தைச்சிருக்குது, அதனால் இதில் சரியாக உங்களுக்கு டேப்பில் காமிக்க முடியல. 9.25 இன்ச் இருக்குது அகலம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது ஒரு கை அப்படின்னு பார்த்தா 13. தையலுக்கு அரை அரை இன்ச் போயிடுச்சுன்னா 12.5 தான் இருக்குது. அதில் வந்துட்டு 18 வேணும், இதில் வந்து 12.5 தான் இருக்குது. இப்படி பார்த்தா 9.25 இன்ச்சுனா 18.5 வேணும், இதில் 12.5 தான் இருக்குது, சரிங்களா? 12 மீதி எவ்வளோ வேணும்? 6 சென்டிமீட்டர் வேணும். இந்த கைக்கான துணி தையலுக்கு இல்லாமல் 6 சென்டிமீட்டர் வேணும். இப்போது நம்ம இன்னொரு பார்டர் இருந்துச்சு இல்லைங்களா, இதில் நம்ம வந்து ஒரு 7-8 சென்டிமீட்டர் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது கீழே இருந்த பார்டர், இது மேலே இருந்த பார்டரில் நம்ம இந்த அளவுக்கு துணி எடுத்து வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா 6 சென்டிமீட்டருக்கு பதிலாக தையல் இது எல்லாம் போகணும், இந்த கிராஸ் எல்லாம் போகணும், அதனால் 8 சென்டிமீட்டராக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது மாதிரி ரெண்டு கைக்கும் 2 8 8 சென்டிமீட்டர் கட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இதை வந்து இப்படியே வச்சு தைக்கலாமா ஒரு சைடா அப்படின்னு கேட்டால் இல்லை, அந்த மாதிரி நீங்கள் வச்சு தைக்கக்கூடாது. ஒரு சைடாக இதை வந்து ஒன்று கட் பண்ணி காமிக்கிறேன். இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போது ஏன் இதுக்கு ரெண்டு தையல் போடணும்? நம்ம ஒரே இடத்துல தைச்சு ஒரே தையலாக போட்டோம்னா இப்படியே வச்சு இப்படி ஜாயின் பண்ணால் ஃபுல்லாக ஒரு கை ஆயிரும் அப்படின்றது நிறைய பேரோட கணக்காக இருக்கும். ஆனால் அப்படி ஜாயின் பண்ணக்கூடாது, இது தவறு. இப்போ என்ன பண்ணுறோன்னா, நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது உள்பக்கம், ப்ளவுஸ்னுடைய உள்பக்கம், இது கையினுடைய உள்பக்கம். இதனோட நல்ல பக்கத்தை எடுத்துட்டு இந்த கரை பாகத்தை இது மேலே வைங்க. இப்படி இது ஒரு லைனிங் ப்ளவுஸு வச்சு கரெக்டாக அரை இன்ச்சில், ரொம்ப எஜ்ஜிலையும் தைக்க வேண்டாம், ரொம்ப உள்ளேயும் போயிட வேண்டாம்.
இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுடுங்க. ஒரு சைடு ஜாயிண்ட்டு ஆல்ரெடி நம்ம போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த சைடும் அதே மாதிரி இங்கே வச்சு ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்கணும், தையல் நேராக வரணும். இந்த மாதிரி வச்சு அடுத்த பக்கமும் போட்டிருக்கோம். இப்போ நம்ம ரெண்டு சைடுமே தையல் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு இதில் ஒரு படிமான தையலும் போட்டுக்கோங்க. சரிங்களா? காட்டனாக இருந்தால் கூட படிமான தையல் தேவைப்படாது. இது வந்து ஒரு மாதிரி சில்கியாக இருக்கிறதுனால இதில் நீங்கள் ஒரு படிமான தையல் போட்டுக்கிறது பெட்டர். ஏன்னா துணி பிரிஞ்சு பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த துணியில். அதனால் அப்படியே இந்த எட்ஜிலேயே படிமான தையல் ஒன்று போட்டுடுங்க. அதே போல் இந்த பக்கமும் போட்டுடுங்க. ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணிட்டீங்க இல்லையா? முதல்லையே கை கட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்லையே கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணுற ப்ளவுஸுக்கு முதல்லையே நீங்கள் கையை கட் பண்ண வேண்டாம். இப்போ நமக்கு ஓரளவுக்கு நீளமாக துணி கிடச்சிருக்கு. இப்போ இதனோட லைனிங் கிளாத், இது லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம வழக்கம் போல் ஜாயின் பண்ணுவோம். ரெண்டு சைடுமே ஈவனாக இருக்கிற மாதிரி இதில் லைனிங் கிளாத்தில் 9.25 இருக்குதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா லைனிங் கிளாத்து 9.25 இன்ச் வேணும். ரெண்டாக மடித்து போடும்போது 9.25 இன்ச்சு பக்காவாக இருக்குது. சரிங்களா? இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை லைனிங் கிளாத்தை இப்படி வைக்கிறீங்க. வைக்கும்போது இந்த பக்கம் கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் மீதி இருக்குது. அதனால் ஒரு சைடாக தள்ளிட வேண்டாம். ஒரு சைடாக தள்ளினீங்கன்னா ஒரு சைடு தையல் வந்து நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு சைடு தையல் பார்த்திங்கன்னா இங்கே இந்த ஓரத்தில் இருக்குது. இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த பக்கமும் கேப் விட்டுடுங்க. லைனிங் கிளாத்து கரெக்டான அளவு இருக்குது. இந்த பக்கமும் இந்த பக்கம் கரெக்டான கேப் விட்டு இதை தையல் போடுங்க. நம்ம வழக்கமாக கை மடித்து தைப்போம் இல்லைங்களா லைனிங் ப்ளவுஸ்க்கு, அந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சில் ஃபஸ்ட்டு தையல் போட்டுடுவோம். தைச்சு முடித்ததுக்கப்புறம் தான் கையை கட் பண்ணணும். அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? தைக்காததுக்கு முன்னாடியே கையை கட் பண்ணிங்கன்னா இந்த ஜாயிண்ட் பெரிய அளவில் ஜாயிண்ட் போடுற ப்ளவுஸில் கை கரெக்டாக வராது, தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்காது. இப்போது நான் ஒரு லாங் ஸ்டிச் போட்டாச்சு. போட்டுட்டு இதை நல்லா இப்படி இழுத்து விட்டு இது மேலே நான் ஒரு படிமான தையல் போடுறேன். இந்த லைனிங் கிளாத்தை உள்ளே திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பிட்டு படிமான தையல் போடலாம். ஏன்னா எல்லாருமே ப்ளவுஸ் எடுத்து கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே ஒரே சைடு பார்டரே பெருசாக வெட்டணும் அப்படின்னு சொன்னால் சேரீயில் நீளம் பத்தாது. சரிங்களா? அதனால் நம்ம அதை தைக்க முடியாது அப்படின்ட்டு கொடுக்கவும் வேண்டாம். நம்ம இந்த மாதிரி ஜாயின் போட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் நம்ம சார்ஜ் கூட அதிகமாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு தையல் படிமான தையல் ஃபுல்லாக போட்டாச்சு. அடுத்து ரெண்டாவது தையலும் பக்கத்தில் போட்டுடுறேன். லைனிங் கிளாத்துக்கு எப்போவுமே ரெண்டு தையல் போடுங்க படிமான தையல். இந்த இடத்துல ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் வந்து நல்லா வரும்.
இதை எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு இந்த கை வந்து க்ளோஸாக தைக்கிறது, அது எப்படி தைக்கிறதுன்றதையும் இதுலேயே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. க்ளோஸ் பண்ணி தைக்கிற கை இது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங் கிளாத் இருக்கிற பகுதியில் மடிச்சுக்குவோம். மடிச்சுட்டு இந்த லைனிங் கிளாத்தும் இந்த லைனிங் கிளாத்தும் கரெக்டாக மடிப்பில் ஒரே மடிப்பில் வர்ற மாதிரி வச்சு மடித்து போடுங்க. இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுங்க. இந்த அகலம் கரெக்டான அளவு இருக்குது. இதில் இந்த உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். இது அளவு ப்ளவுஸு. இதை கரெக்டாக இப்படி வச்சு மேலே இழுத்து போட்டு அளவெடுத்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு மேலே தையலுக்கு கூட விட்டுருக்கேன் நான். சரிங்களா? இது வந்து தையலுக்காக விட்டுருக்குது. கீழே நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணிட்டோம், அதனால் கீழே எதுவும் பண்ண தேவையில்லை, தையலுக்காக விட்டுருக்கு. இப்போ இந்த கையினோட அகலம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இங்கே நம்ம 3 இன்ச்சு வைப்போம் இல்லைங்களா, இதுக்கு வந்து ஒரு 3.25 வைக்கலாம். கை அகலம் ஜாஸ்தி போகிறதுனால 3 இன்ச்சு வைக்கிறதுக்கு பதிலாக 3.25 நான் ஒரு மார்க் கொடுக்குறேன். சரிங்களா? 3.25 மார்க் கொடுத்து 1.5 இன்ச் இங்கே வந்து சைடில் தையலுக்கு வரும். மீதி இருக்கிறத இந்த மாதிரி ஒரு கையில் ஒரு கர்வ் கையினுடைய வளைவு கொடுத்துருங்க. இப்போ நம்ம வெட்டுவோம். இந்த சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ராஸையும் வெட்டிடலாம். வெட்டிட்டு இங்கேயும் நேராக கொண்டு வந்துருங்க. இந்த 1.5 இன்ச்சுக்கு நேராக கொண்டுட்டு வந்து 1.5 இன்ச்சுக்கு மேலே ஒரு இப்படி ஒரு வளைவு கொண்டு வந்துட்டு இந்த சென்டர் கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த இடத்துல பண்ணிட்டு இங்கே நம்ம இன்னொரு முன்கைக்கு ஒரு வளைவு கொடுக்கணும் லைட்டாக. இங்கே 1/4 இன்ச்சில் ஆரம்பித்து இங்கே அரை இன்ச்சுக்கு வரணும், மேலே 1/4 இன்ச்சில் போய் முடியணும் இது. சரிங்களா? இப்போது இந்த முன்கையை மேலே இருக்கிற 2 துணியில் தான் கட் பண்ணணும். லைனிங் கிளாத் கம் ப்ளவுஸ் இந்த மேலே இருக்கிற 2 துணியில் தான் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணுறீங்க. சரிங்களா? இப்போது இதனோட கை சுற்றளவு, இதை எப்படி தைக்க போகிறேன் கையை அப்படின்றதையும் நான் காமிச்சிட்றேன். கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது. நான் இது வந்து லைனிங் கிளாத்து அளவு கொடுத்துருக்காங்க, தைக்கிறது லைனிங் கிளாத்து, கொடுத்துருக்கிறது பிளைன் கிளாத்து. அதனால் நான் ஒரு 1/4 இன்ச் தள்ளி தான் அளவு எடுக்கிறேன். இதே அளவு தைச்சேங்க லைனிங் கிளாத்து அப்படின்னு சொன்னால் துணி கண்டிப்பாக பத்தாது, டைட்டாக இருக்கும் போடுறவங்களுக்கு. அதனால் லைனிங் ப்ளவுஸ் அளவுக்கு கொடுத்தாங்க அப்படின்னாவே லைனிங் ப்ளவுஸ் தைக்க கொடுத்து நார்மல் ப்ளவுஸ் அளவுக்கு கொடுத்தா அவங்கள லைனிங் கிளாத்தே கொண்டு வர சொல்லுங்கள் முடிஞ்ச வரைக்கும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஒரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவாக வைங்க அளவு ப்ளவுஸை விட, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போது இதுதான் கரெக்டான இது. இப்போ நம்ம இதை தைக்க ஆரம்பிப்போம்.
மார்க் பண்ணியிருக்கிற இடம் இந்த இடத்துல இருக்குது. இதுதான் கரெக்டான மார்க்கிங். இப்படியே கிராஸாக 3 தையல் போட்டுட்டு இதை நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த தையலெல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு, நம்ம ஜாயின் பண்ணினது எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் இதில் பிரித்து காமிச்சிட்றேன். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே நம்ம ஜாயின் பண்ணி க்ளோஸ்டாக ஸ்டிச் பண்ணுறதுனால எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இப்போ பாருங்கள், ரொம்ப பெரிய துணி பத்தாத மாதிரி இருந்துச்சு நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் கிராஸில் இந்த இடத்துக்கு வந்திருக்கு, இந்த பக்கம் கொஞ்சம் தையலுக்கு வந்திருக்கு. மற்றபடி இங்கே நடுவில் அழகாக இந்த துணியே இருக்குது. இது பெருசாக நமக்கு துணி நம்ம அக்குள்ளே வந்து கைப்பகுதி மேலே தூக்குனா மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி வந்துருச்சு. இதனால் இந்த ரெண்டு சைடுமே நீங்கள் ஜாயின் போட்டு இந்த மாதிரி க்ளோஸ்டாக தைச்சி பழகுங்க. கை வந்துட்டு அழகாக வரும். இது கை ரவுண்டு தனியாக தைக்கிற ப்ளவுஸு, அதனால் நான் இந்த மாதிரி தைச்சிருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ரைட் தையல் அடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இது ஓப்பனாகவே வச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் கையை ப்ளவுஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, உங்களுக்கு கிளியர் பண்ண நான் ரெடியாக இருக்கேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.